Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் பதினைந்தாம் வசனம் லூக்கா ஒன் பிப்டீன். அவன் கர்த்தருக்கு முன்பதாக பெரியவனாயிருப்பான், திராட்சரசம் மதுவும் குடியான், தன் தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருப்பான். தாயின் வயிற்றுக்குள் இருக்கும் பொழுதே யோவான் ஸ்நானகன் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருப்பான். இந்த வார்த்தை எனக்கு பிடித்திருக்கிறது. God anointed him when he was in mother's mother's womb. தாயின் வயிற்றுக்குள் இருக்கும் பொழுதே என்னை அபிஷேகம் பண்ணி அழைத்து கொண்டு வந்த என்ன நல் தகப்பனே, நான் வெளியே வந்த அபிஷேகத்தை பெற்றுக் கொள்கிறேன். ஆனா அதை தாண்டி என்னை தாயின் வயிற்றுக்குள் இருக்கும் பொழுதே என்னை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். தாயின் வயிற்றுக்குள் இருக்கும் பொழுதே ஒரு அழைப்பை, பிரதான அழைப்பை வைக்கிறார். தாயின் வயிற்றுக்குள் இருக்கும் பொழுதே ஒரு முன்குறிக்கப்பட்ட திட்டத்தை எழுதுகிறார். ஒரு blueprint. When I was in mother's womb, the Lord has kept a blueprint about me. உங்களை குறித்த ஒரு ப்ளூ பிரிண்ட் என்ன? என்னை குறித்த ஒரு ப்ளூ பிரிண்ட் என்ன? நம்மை குறித்த ஒரு ப்ளூ பிரிண்ட் என்ன என்பதை கர்த்தரிடத்தில் கேட்டு வாங்கும் மகனே, மகளே. கர்த்தர் நம்மை குறித்து வைத்திருக்கிற ஒரு ப்ளூ பிரிண்டை கேட்டு வாங்கிட்டீங்கன்னா ஜெயிப்பீங்க. பேசிக் கொண்டிருக்கும் பொழுது உங்களோட முகங்கள் பிரகாசிக்கிறதை பார்க்கிறேன், ஒரு வெளிச்சம் உதிக்கிறதை பார்க்கிறேன், ஒரு மகிமையின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். நீங்க இதை பார்த்துட்டே இருக்கும்போது உங்கள் கண்கள் திறக்கப்பட்டு ஒரு தரிசனங்களை கர்த்தர் காண்பித்துக் கொண்டு வருகிறார். உங்கள் பிள்ளைகளை குறித்த தரிசனம் உங்களுக்கு அறிய கர்த்தர் கிருபை தருவாராக. உங்கள் பிள்ளைகளை குறித்த தேவ திட்டம், பிறக்க போகிற யோவான் ஸ்நானகனை குறித்து சகரியாவுக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். உன் பிள்ளைகளை குறித்த தீர்க்க தரிசனம் என்ன? உங்கள் மகளை குறித்த தீர்க்க தரிசனம் என்ன? உங்க மகனை குறித்த தீர்க்க தரிசனம் என்ன? உங்கள் இரண்டாவது பிள்ளை, மூன்றாவது பிள்ளை குறித்த தீர்க்க தரிசனம் என்ன? உங்களால் சொல்ல முடியுமா? மகனே, மகளே, கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் தான், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் தான், is a doctor, is a doctor, is a scientist, is a scientist. அதையும் தாண்டி கர்த்தர் வைத்திருக்கிற திட்டம் என்ன? இதை கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன், இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். பிறந்த நாள், திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிப்பாராக. வியாதி நீங்கட்டும், பலவீனம் மாறட்டும். Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen. God bless you. Have a blessed day.